ஊரடங்கு காரணமாக சென்னையில் வேலை இழந்த பலரும் வாடகை வீடுகளை காலி செய்து வரும் நிலையில் புறநகர பகுதி காலி வீடுகளை குறிவைத்து இறங்கியுள்ளது பாலியல் தொழில் கும்பல். அது குறித்து எச்சரிக்கை செய்கிறது இந்த தொகுப்பு.
கடந்த மார்ச் மாதம் வரை வாடகைக்கு வீடு கிடைப்பது அரிதாக இருந்த சென்னை புறநகர் பகுதிகளில் தற்போது டுலெட் போர்டு மட்டும்தான் தெருவுக்கு தெரு தொங்கிக் கொண்டிருக்கிறது. வீட்டு வாடகை வருமானத்தை மட்டும் நம்பியிருந்த வீட்டு உரிமையாளர்களோ தற்போது யார் வந்து கேட்டாலும் உடனே வீடு கொடுக்கும் நிலையில் உள்ளனர். இந்த சூழலை பயன்படுத்தி பாலியல் தொழில் கும்பல் புறநகர் பகுதிகளில் வீடுகளை வாடகைக்கு எடுத்து கொரோனா காலத்திலும் வருமானத்தில் கொடிகட்டி பறப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தாம்பரத்தை அடுத்த முடிச்சூரில் கணவன் மனைவி என கூறிக்கொண்டு வந்த இருவர் கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன் மூன்று படுக்கை அறைகள் கொண்ட வீட்டை வாடகைக்கு எடுத்துள்ளனர். அந்த வீட்டிற்கு தினமும் ஏராளமான ஆண்கள் வந்து சென்றதால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் வீட்டு உரிமையாளருக்கும் போலீசுக்கும் தகவல் அளித்துள்ளனர். அவர்கள் வந்து பார்த்தபோது இளம் பெண்களை வைத்து